பொறுப்பு துறப்பு. இங்கே வழங்கப்படும் வினாக்கள் நீங்கள் பயிற்சி செய்வதற்காக மட்டுமே. இதே வினாக்கள் அப்படியே அரசு போட்டித் தேர்வில் வரும் என நாங்கள் எந்தவித உத்தரவாதமும் வழங்குவதில்லை. இங்கே வழங்கப்படும் வினா விடையின் சரியான பதிலை உறுதி செய்து கொள்வது பார்வையாளராகிய உங்கள் கடமையாகும். தவறான விடைக்கு நாங்கள் பொறுப்பல்ல. இந்த காணொளி முழுவதும் கல்வி சார்ந்தது. செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம் P G T R B மாதிரி தேர்வு எண் பதினொன்றை பார்க்க இருக்கிறோம். தொடர்ச்சியாக நாம் மாதிரி தேர்வுகளை பார்த்து வருகிறோம். நிச்சயமாக இந்த மாதிரி தேர்வுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், நேரடியாக இந்த தேர்வினுடைய முதல் வினாவிற்கு சென்று விடுவோம். முதல் வினா உங்கள் திரையிலே. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. தேவர் அனையர் டேஸ் அவரும் தான் மேவன செய்தொழுகலான். இதில் விடுபட்ட சீரை எழுதுக. ஏ அன்பர், பி நல்லவர், சி தீயவர், டி கயவர். அப்படியே இணைந்திருப்பவர்கள் அந்த பொன் உங்களுடைய பொன்னான திருக்கரங்களால் அந்த லைக் பட்டனை, அந்த விருப்ப பொத்தானை ஒரு அழுத்து அழுத்துங்கள் பார்ப்போம். முதல் வினாவிற்கு சரியான விடை ஆப்ஷன் டி கயவர் என்பது சரியான விடை. இரண்டாவது வினா, பிழை திருத்துதல். ஒரு ஓர். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஏ ஓர் வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு உலகில் எங்கோ ஓர் எதிர் விளைவை ஏற்படுத்தும் என்று அறிவியல் கூறுகிறது. பி ஒரு வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு உலகில் எங்கோ ஓர் எதிர்வினை விளைவை ஏற்படுத்தும் என்று அறிவியல் கூறுகிறது. சி ஓர் வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு உலகில் எங்கோ ஒரு எதிர் விளைவை ஏற்படுத்தும் என்று அறிவியல் கூறுகிறது. ஆப்ஷன் டி ஒரு வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு உலகில் எங்கோ ஒரு எதிர் விளைவை ஏற்படுத்தும் என்று அறிவியல் கூறுகிறது. இணைந்திருக்கும் அத்துணை அத்துணை மாணவ கண்மணிகளுக்கும் எனது வாழ்த்துக்களை இப்பொழுதே தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். என்றால் நீங்கள் எல்லாம் நாளை அரசு பள்ளியிலே ஆசிரியையாக ஆசிரியராக பணியில் அமர இருக்கிறீர்கள். எனவே ஒவ்வொரு நிமிடத்தையும் பயனுள்ளதாக பயன்படுத்துங்கள். நிமிடம் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு இனி வரக்கூடிய நாட்களிலே மிக மிக முக்கியம். எனவே ஆழ்ந்து படியுங்கள், இந்த அரசு பணியிலே அமருங்கள். சரி, இந்த வினாவிற்கான விடையை பார்க்கலாம். இதற்கு ஆப்ஷன் பி ஒரு வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு உலகில் எங்கோ ஓர் எதிர்விளைவை ஏற்படுத்தும் என்று அறிவியல் கூறுகிறது. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை.
மூன்றாவது வினா உங்கள் திரையிலே. சொல் பொருள் பொருத்துக. இடதுபுறத்திலே கொங்கு, அலர், திகிரி, மேரு என்றும் வலதுபுறத்திலே மலர்தல், மகரந்தம், இமயமலை, ஆணை சக்கரம் என்றும் இருக்கிறது. சரியாக பொருத்தி சரியான விடை ஏவா, பியா, சியா, டியா என்று குறிப்பிடுங்கள் பார்ப்போம். இதற்கு ஆப்ஷன் பி இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்பது சரியான விடை. கொங்கு, மகரந்தம், அலர், மலர்தல், திகிரி, ஆணை சக்கரம், மேரு, இமயமலை. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. விடையளித்த அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். நான்காவது வினா உங்கள் திரையிலே. பிழையற்ற ஒருமை தொடர் எது? ஏ நான் அல்லோம், பி நான் அல்லேன், சி நீ அல்லீர், டி நீவீர் அல்லீர். இதற்கு ஆப்ஷன் பி நான் அல்லேன் என்பது சரியான விடை. ஐந்தாவது வினா, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஏ முருகன் அவர்கள் அருகில் சென்றார்கள், பி முருகன் அவர் அருகில் சென்றார்கள், சி முருகன் அவர்கள் அருகில் சென்றனர், டி முருகன் அவர்கள் அருகில் சென்றான். இதற்கு பார்த்த உடனே விடை அளித்து விடலாம். ஆப்ஷன் டி முருகன் அவர்கள் அருகில் சென்றான். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சரி, ஆறாவது வினா, பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. ஏ கம்ப்யூட்டர் துறையில் அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள், பி கடல் நீர் உப்பாக இருக்கிறது, சி கந்தன் தியேட்டரில் சினிமா பார்த்தான், டி வேலைகளை எளிதாக்க மிஷின்கள் உதவுகின்றன. இதற்கும் பார்த்த உடனே விடையளித்து விடலாம். ஆப்ஷன் பி கடல் நீர் உப்பாக இருக்கிறது என்பது பிறமொழி சொற்கள் கலவாத தொடர். ஏழாவது வினா, பட் இதற்கு இணையான தமிழ் சொல் தருக. ஏ ஆதலால், பி ஆனால், சி ஏனெனில், டி அதனால். இதற்கு ஆப்ஷன் பி ஆனால் என்பது சரியான விடை. Option B. எட்டாவது வினா உங்கள் திரையிலே. ஊர் பெயர்களின் மருவு திருச்சி, திருச்சிராப்பள்ளி, கும்பை, கும்பகோணம், தம்பை, தஞ்சாவூர், உதகை, கொடைக்கானல் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரியான ஊர் பெயரின் மருவை கண்டுபிடி என்று கேட்கப்பட்டிருக்கிறது. சரியான விடை எது? இதற்கு ஆப்ஷன் ஏ திருச்சி, திருச்சிராப்பள்ளி என்பது சரியான ஒன்று. ஒன்பதாவது வினா, குடந்தை என்பதன் மருவு. A Pudukkottai, B Saidapet, C Kumbakonam, D Puducherry. இதற்கு ஆப்ஷன் சி கும்பகோணம். என் வாழ்நாளிலே ஒன்று மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. நான் ஆஃப்லைனிலே பாடம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது யதார்த்தமாக கும்பகோணம் என்பதன் மருவு என்ன என்று கேட்கும்போது ஒரு மாணவன் கும்பை என்று குறிப்பிட்டான். அனைவருமே அப்படி புலீர் என்று சிரித்து விட்டார்கள். கும்பை அல்ல, குடந்தை என்பதுதான் சரியான. கும்பகோணத்தினுடைய மருவு என்னவென்றால் குடந்தை என்பதுதான் சரியான விடை, கும்பை அல்ல. சரியா? இதனை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாணவனை நான் மறக்க மாட்டேன், அந்த மாணவன் என்னையும் மறக்க மாட்டான். இப்பொழுது நினைத்தாலும் அந்த நிகழ்வு மனதிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. சரி, அடுத்த வினாவிற்கு செல்லலாம் நாம். பத்தாவது வினா, சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. ரவைக்கு சித்தப்பன காவலுக்கு போவச் சொல். ஏ பி சி டி விடைகள் உங்கள் திரையிலே. எது சரியான ஒன்று? எழுத்து வழக்கு சொற்றொடர் எது? இதற்கு ஆப்ஷன் சி, இரவுக்கு சிறிய தந்தையை காவலுக்கு போகுமாறு சொல். ஆப்ஷன் சி சரியான விடை. பதினொன்றாவது வினா, கிளி என்பதுடன் பொருந்தி வரும் ஒளிமரபு சொல் எது? ஏ கூவும், பி அகவும், சி குளறும், டி பேசும். இதற்கு ஆப்ஷன் டி பேசும் என்பது மிகச்சரியான விடை. பனிரெண்டாவது வினா, விண் எனும் சொல்லுடன் பொருந்தி வரும் சொல் எது? ஏ தடை, பி வெளி, சி மின், டி பலி. இதற்கும் பார்த்த உடனே விடையளித்து விடலாம். விண் வெளி, ஆப்ஷன் பி சரியான விடை. பதிமூன்றாவது வினா, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். இத்தொடரில் வலு அமைதி எது? ஏ நாளை, பி வருகிறார், சி தமிழகம், டி குடியரசுத் தலைவர். இதற்கு ஆப்ஷன் பி வருகிறார் என்பதுதான் வலு அமைதி சொல். பதினான்காவது வினா, சரியான இணைப்பு சொல். நாம் வாழ்வில் ஒழுக்க நெறியை பின்பற்ற வேண்டும். டேஸ் துன்பப்பட நேரிடும். ஏ ஆகையால், பி அதனால், சி இல்லை என்றால், டி எனவே. இதற்கும் பார்த்தவுடனே விடையளித்து விடலாம். நாம் வாழ்வில் ஒழுக்க நெறியை பின்பற்ற வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். ஆப்ஷன் சி சரியான விடை. பதினைந்தாவது வினா உங்கள் திரையிலே சரியான இணைப்பு சொல். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஸ் இரண்டு நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. ஏ ஏனெனில், பி அதனால், சி எனவே, டி மேலும். இதற்கு ஆப்ஷன் டி மேலும் என்பது மிகச் சரியான விடை. பதினாறாவது வினா, சரியான இணைப்பு சொல். நூலின் பயன் படித்தல், டேஸ் கல்வியின் பயன் கற்றல். ஏ அதனால், பி எனில், சி ஆகையால், டி எனவே. நூலின் பயன் படித்தல் எனில் கல்வியின் பயன் கற்றல். ஆப்ஷன் பி சரியான விடை. பதினேழாவது வினா, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தக்க இடத்தில் சேர்க்க. நீங்கள் வரும்போது எனக்கு புத்தகம் வாங்கி வாருங்கள். ஏ ஒரு, பி மிகுந்த, சி என்ன, டி இயற்கை.
நீங்கள் வரும்போது எனக்கு அந்த இடத்திலே ஒரு அடைப்புக்குறி இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு அதற்கு பின்பாக ஒரு அடைப்புக்குறி, அந்த அடைப்புக்குறியிலே வரக்கூடிய சொல் எது? ஒரு. நீங்கள் வரும்பொழுது எனக்கு அதற்கு அதற்கு பிறகாக அந்த அடைப்புக்குறி இருப்பதாக நாம் வைத்துக் கொள்வோம். அப்படி வைத்துக் கொண்டோமே ஆனால் இதற்கு விடை நீங்கள் வரும்போது எனக்கு ஒரு புத்தகம் வாங்கி வாருங்கள். ஆப்ஷன் ஏ சரியான. பதினெட்டாவது வினா, குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. ஏ அறம்பொருள், பி உணவு ஊதல், சி எறும்பு ஏணி, டி இன்பம் ஈகை. இதற்கு ஆப்ஷன் ஏ அறம் பொருள் என்பது சரியான விடை. பத்தொன்பதாவது வினா, கூற்று காரணம் சரியா தவறா என்று பார்க்க வேண்டும். கூற்று: உன் பெரு முதலான துணை வினைகள் செயப்பாட்டு வினைகளாக அமைகின்றன. காரணம்: செயப்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செயப்பாட்டு வினை. ஏ கூற்று சரி, காரணம் சரி. பி கூற்று தவறு, காரணம் சரி. சி கூற்று தவறு, காரணம் தவறு. டி கூற்று சரி, காரணம் தவறு. இதற்கு ஆப்ஷன் ஏ கூற்று சரி, காரணமும் சரி. இருபதாவது வினா, கூற்று காரணம் சார்ந்த வினா. கூற்று: இந்திய தேசிய இராணுவ படை தலைவராக இருந்த தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். காரணம்: தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்கு உரியவர் பசும்பொன் முத்துராமலிங்கனார். ஏ கூற்று தவறு, காரணம் சரி. பி கூற்று சரி, காரணம் தவறு. சி கூற்று சரி, காரணம் சரி. டி கூற்று தவறு, காரணம் தவறு. இருபதாவது வினாவிற்கு விடை ஆப்ஷன் சி கூற்று சரி, காரணமும் சரி. இருபத்தி ஒன்றாவது வினா, ரெனசன்ஸ் என்பதன் கலைச்சொல் என்ன? ஏ மறுமலர்ச்சி, பி நம்பிக்கை, சி மெய்யியலாளர், டி மீட்டுருவாக்கம். இருபத்தி ஒன்றாவது வினா உங்கள் திரையிலே. இதற்கு ஆப்ஷன் ஏ மறுமலர்ச்சி. இருபத்தி இரண்டாவது வினா, செறிவு என்பது ஏ சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல், பி அன்புடையோரை பிரியாது வாழ்தல், சி முன் சொன்ன வாக்கை மறுக்காமல் காப்பாற்றுதல், டி மறைபொருளை பிறர் அறியாமல் காத்தல். செறிவு என்பது, இந்த வினா மிக மிக முக்கியமான வினா. முன் சொன்ன வாக்கை மறுக்காமல் காப்பாற்றுதல், ஆப்ஷன் சி. இருபத்தி மூன்றாவது வினா, படலை என்பது ஏ துளை, பி கிளை, சி மலை, டி மாலை.
படலை என்பது இருபத்தி மூன்றாவது வினாவாக உங்கள் திரையிலே தெரிந்து கொண்டிருக்கிறது. இணைந்திருப்பவர்கள் உங்கள் பொன்னான திருக்கரங்களால் அந்த லைக் பட்டனை ஒரு அழுத்து அழுத்துங்கள் பார்ப்போம். இதற்கு ஆப்ஷன் டி மாலை என்பதுதான் சரியான விடை. Option D. வாழ்த்துக்கள் ஜென்சி. இருபத்தி நான்காவது வினா, சரியான எண்ணடையை தெரிவு செய்க. புல் கூட்டு பெயர் என்ன? ஏ புற்கூட்டு, பி புற்கட்டு, சி புற்குவியல், டி புற்குலை. இதற்கும் பார்த்த உடனே விடையளிக்கலாம். ஆப்ஷன் பி புற்கட்டு என்பது சரியான விடை. இருபத்தி ஐந்தாவது வினா, சரியான எண்ணடையை தெரிவு செய்க. ஒன்று கூட்டல் நாள். ஏ ஒரு நாள், பி ஓர் நாள், சி ஒற்றை நாள், டி ஒன்று நாள். இருபத்தி ஐந்தாவது வினா உங்கள் திரை. இதற்கும் பார்த்த உடனே விடையளிக்கலாம். ஆப்ஷன் ஏ ஒரு நாள் என்பதுதான் மிகச் சரியான விடை. Option A. Prabha Jana option B அல்ல, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஜென்சிக்கு எனது வாழ்த்துக்கள். சோஃபியா மேரிக்கும் எனது வாழ்த்துக்கள். இருபத்தி ஆறாவது வினா உங்கள் திரையில, சொல்லும் பொருளும் பொருந்தி உள்ளது எது? ஏ வருக்கை இருக்கை, பி புல் தாவரம், சி அல்லல் சேறு, டி மடிவு தொடக்கம். இதற்கு ஆப்ஷன் சி அல்லல் சேறு. அனைவருமே மிகச் சரியான விடை. வாழ்த்துக்கள். இருபத்தி ஏழாவது வினா, சொல்லுக்கேற்ற பொருள் இடம்பெற்றுள்ள தொடரை கண்டறிக. ஏ கோடு, மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் எண்ணற்ற உயிரினங்கள் வாழ்கின்றன. பி நேமி, மேகம் மலையுச்சியை சூழ்ந்திருந்தது. சி விரிச்சி, அவன் கோபத்தில் தீய சொற்களை பேசினான். டி செலவு, மாலை வேளையில் மாடுகள் வீட்டை நோக்கி வந்தன. இருபத்தி ஏழாவது வினா எக்ஸ்க்ளூசிவ் வினா. பார்ப்போம் இதற்கு யார் மிகச் சரியான விடையை வழங்குகிறீர்கள் என்று பார்க்கலாம். இதற்கு உம் ஜெனிசாவிற்கு எனது வாழ்த்துக்கள். ஜெனிசாவின் விடை மிகச் சரியான விடை. கோடு, மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் எண்ணற்ற உயிரினங்கள் வாழ்கின்றன. ஆப்ஷன் ஏ சரியான விடை. இருபத்தி எட்டாவது வினா, பொறுத்துக. இடதுபுறத்திலே பகடு, வேரி, மேதி, கலை என்றும், வலதுபுறத்திலே கரும்பு, எருமைக்கடா, எருமை, தேன் என்று இருக்கிறது. இதை சரியாக பொருத்தி சரியான விடை எது என்று குறிப்பிடுங்கள் பார்க்கலாம். ஏவா, பியா, சியா, டியா? ஜென்சி முந்திக் கொண்டு விடையளித்திருக்கிறார். ஆனால் விடை சரியா பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றவர்களும் விடை வழங்க நேரம் வழங்குவோம்.
இதற்குத்தான் அவசரப்படக்கூடாது என்று குறிப்பிடுவது ஜென்சி இல்லையா? சரி, முதலிலே டி என்று குறிப்பிட்டிருந்தீர்கள், ஆனால் டி அல்ல, அதற்கு சி தான் சரியான விடை இல்லையா? பகடு எருமைக்கடா, வேரி தேன், மேதி எருமை, களை கரும்பு. Option C. இதில் களை கரும்பு என்பது தெரிந்திருந்தாலே நாம் கிட்டத்தட்ட விடையளித்திருக்க முடியும். ஏதேனும் இரண்டு தெரிந்திருந்தாலும் கூட இது போன்ற பொருத்துக வினாவிற்கு நாம் மிகச்சரியான விடையை வழங்க முடியும். எனவே பொருத்துக பொறுத்தவரை நீங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏதேனும் இரண்டு மிகச்சரியாக தெரிந்திருந்தாலும் கூட நீங்கள் சரியான விடை வழங்கலாம். இரண்டு நான்கு மூன்று ஒன்று என்பது சரியான விடை. மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். பகடு எருமை கடா, வேரி தேன், மேதி எருமை, களை கரும்பு. ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. இன்னும் இரண்டே இரண்டு வினாக்கள் தான் இருக்கிறது. அதற்கு முன்பாக இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் தோழிகளுக்கும் இப்படி ஒரு சேனல் இருக்கிறது என்பதை எடுத்துச் சொல்லி அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். சரி, இதோ இருபத்தி ஒன்பதாவது வினா உங்கள் கையடக்க தொலைபேசியின் ஊடாக உங்கள் உள்ளங்கைக்கு வந்து கொண்டிருக்கிறது. பத்தியை படித்து பார்த்து வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும். இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாவது வினா. பத்தியை நான் படிக்கிறேன், நன்றாக உங்கள் செவிகளை நன்றாக விரித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதோ அந்த பத்தி. இன்றைக்கு பல்வேறு துறைகளின் வளர்ச்சிக்கு மொழிபெயர்ப்பு தேவைப்படுகிறது. மொழிபெயர்ப்பு இல்லை எனில் உலகை எல்லாம் வலையாக பிடித்திருக்கின்ற ஊடகத்தின் வளர்ச்சி இல்லை. தொலைக்காட்சி, வானொலி, திரைப்படம், இதழ்கள் போன்ற ஊடகங்கள் மொழிபெயர்ப்பால் தான் வளர்ச்சி பெறுகின்றன. விளம்பர மொழிக்கு மொழிபெயர்ப்பு தேவைப்படுகிறது. திரைப்படங்கள், தொலைக்காட்சி தொடர்கள் ஆகியன வேற்று மொழி மாற்றம் செய்யப்பட்டு அனைத்து மொழி பேசும் மக்களையும் அடைகின்றன. இது மொழிபெயர்ப்பு காலம். காலையில் எழுந்தவுடன் நாளிதழ் படிப்பு மொழிபெயர்ப்பு மூலமே நமக்கு சாத்தியமாகிறது. இந்த பத்தியை மீண்டும் ஒருமுறை நன்கு உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் திரையிலே அந்த பத்தி தெரிந்து கொண்டிருக்கிறது. அடுத்த இரண்டு வினாக்கள் இந்த பத்தி சார்ந்த வினாவாக அமைய இருக்கிறது. சரி, வினாக்களுக்குள் சென்று விடலாம். இருபத்தி ஒன்பதாவது வினா உங்கள் திரையிலே. மொழிபெயர்ப்பு மூலம் நமக்கு சாத்தியமாவது எது? ஏ நாளிதழ் படிப்பு, பி செய்தி வாசித்தல், சி சுற்றுலா செல்லுதல், டி வெளிநாடுகளுக்கு செல்லுதல்.
இதற்கு ஆப்ஷன் ஏ நாளிதழ் படிப்பு என்பது மிகச் சரியான விடை. இந்த மாதிரி தேர்வினுடைய இறுதி வினா, விளம்பர மொழிக்கு எது தேவைப்படுகிறது? ஏ திரைப்படங்கள், பி தொலைக்காட்சி, சி நாடகங்கள், டி மொழிபெயர்ப்பு. இந்த வினாவிற்கு உங்களுக்கு தெரிந்ததுதான் ஆப்ஷன் டி மொழிபெயர்ப்பு என்பது மிகச் சரியான விடை. இந்த முப்பது வினாக்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் அரசு போட்டித் தேர்வு பயிற்சியாளர் விருதுநகர் சீனிவாசன். மற்றும் ஒரு அற்புதமான நேரலை தேர்விலே உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது C B S E King Tamil YouTube channel. இது சாதனையாளருக்கான தளம், சாதிக்க துடிப்போருக்கான தளம். உலகமெல்லாம் ஒத்தபடி மழை பெய்யட்டும், உழவரெல்லாம் ஓப்புடனே தானியத்தை பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், உலகம் எங்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறப்பணியில் சிறக்கட்டும் என்று சொல்லி இந்த நேரலை தேர்விலிருந்து விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.